வணக்கம். செனாய் நகர் பாரதிபுரம் அருள்மிகு ஆத்துக்கோயில் ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயத்தில் மகோற்சவ திருவிழா மிகவும் கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கிறது. சென்னை 30 செனாய் நகர் பாரதிபுரம் 1வது தெருவில் கடந்த 23 ஆண்டுகளாக அருள் பாவித்து வரும் நம்பிக்கை நாயகி அருள்மிகு ஆத்துக்கோயில் ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவிலில் நிகழும் மங்களகரமான குரோதி வருடத்திற்கான ஆடி மற்றும் ஆவணி மாத மகோற்சவ திருவிழா நடைபெற்று வருகிறது. திருமிகு கஸ்தூரி அம்மா அவர்களால் கட்டப்பட்ட இவ்வாலயம் அப்பகுதி மக்களுக்கு மிகவும் பிரசித்தி பெற்றதாக காணப்படுகிறது. வேண்டும் வரங்களை தவறாமல் நிறைவேற்றி தருவதால் அனைவருக்கும் இஷ்ட தெய்வமாகவும் ஸ்ரீ நாகாத்தம்மன் விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. திருக்கோவில் பூசாரிகளாக திரு முத்துகிருஷ்ணன், திரு செந்தில், திரு விஜி ஆகியோரும், நிர்வாகிகளாக திரு கோவிந்த், திரு பாஸ்கர், பைக் பாய் திரு ஆனந்தன் மற்றும் திருக்கோவில் தொண்டர்களாக ரம்யா, கணபதி, குருசாமி, முனுசுவாமி, தனலட்சுமி, சரஸ்வதி, அலமேலு, விக்னேஷ், திவ்யா, கோதை நாயகி, விஜயா, சர்க்குணம், பிரபாகரன், அஸ்வினி போன்றோரும் இணைந்து திருவிழாவை மிகவும் கோலாகலமாக நடத்தி வருகின்றனர். திருவிழா நாட்களில் அம்மனுக்கு அபிஷேக அலங்கார ஆராதனைகளும், பால்குடம் எடுத்தல், பொங்கல் வைத்தல், கூழ் வார்த்தல், கும்பமிடுதல், நித்திய பூஜைகள், பாரம்பரிய இசையுடன் கூடிய நாக நடனங்கள், பிரம்பாட்டம் போன்றவைகளும் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. முக்கியமானதாக ஆற்றங்கரையில் ஆலயம் அமைந்துள்ளதால் அரசாங்கம் ஆக்கிரமிப்பு செய்து இடித்து விடுவார்களோ என்ற அச்சம் பக்தர்களிடையே நிலவி வருகிறது. நாகதேவதைகள் தோல் உரித்து போட்ட நாட்களில் இருந்து கடந்த 23 ஆண்டுகளாக படிப்படியாக வளர்ந்து இன்று கம்பீரமாக அமர்ந்து அருள் பாவித்து வரும் ஸ்ரீ நாகாத்தம்மன் மேன்மேலும் பக்தர்களுக்கு சக்திகள் வழங்கி அருள் பாவிக்க வேண்டும் என்பதால் நமது அரசாங்கம் நாகாத்தம்மன் திருக்கோவில் நிலைத்திருக்கவும் விரிவுபடுத்தவும் இடம் ஒதுக்கி கொடுத்து கருணை காட்ட வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
இந்த கோயில் 23 வருஷமா இருக்கு. என் பிள்ளைங்கெல்லாம் குழந்தைங்க இந்த கோயிலில் வரும்போது அந்த அம்மா இறந்து இந்த கோயிலுக்கு வந்தா இது வரைக்கும் நம்பி வந்தவங்கள யாருமே இது வரைக்கும் அந்த அம்மா கைவிட்டது இல்லை. எல்லாரும் நம்பி வாங்க, எது நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். இந்த தெய்வத்தை வேண்டிங்கன்னா இந்த நாகாத்தாவை எல்லாம் நம்பி வாங்க. எது ஒன்றா நடக்கலைன்னா அப்புறம் கேளுங்க, இந்த கோயிலுக்கு போனால் நடக்கலை அப்படின்னு தெரியும். எதுவுமே நடக்காதது இந்த கோயிலில் கிடையவே கிடையாது. இதுதான் உங்களை எல்லாரும் வேண்டி கேட்டுக்கிறேன். எல்லாருமே ஓம் சக்தி இந்த கோயிலுக்கு எல்லாருமே தேடி வாங்க.
வணக்கங்க. என்னுடைய பேர் கோவிந்த். நான் பாதிபுரத்தில் இருக்கோம். இந்த நாகாத்தம்மா கோயில் வந்து 23 வருஷமாக இங்கே நடத்திட்டு வராங்க. இப்போ இந்த கோயிலை வந்து முத்துகிருஷ்ணன் இருந்து நடத்திட்டு வராரு. சாமி இந்த சக்தி நல்லா வாய்ந்ததுனால இது 2-3 டைம் இதுவாகியும் சாமி திருப்ப அந்த இடத்துல போயும் திருப்ப வந்து இங்கே நிலச்சி இந்த கோயில் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. இது நல்ல முறையில் நடந்துகிட்ருக்கு. மக்களும் நல்ல ஒரு நம்பிக்கையோடு வந்து சாமி கும்பிட்டு அவங்களுடைய பிரார்த்தனை கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி சொல்லிவிட்டு சாமியும் ஒரு நம்பிக்கையை அவங்க கும்பிட்டு அவங்களுக்கும் எல்லாம் நடக்குது நல்ல முறையில். அதனால் இந்த கோயில் வந்து சிறப்பாக ஒரு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த அம்மனாக வந்து இங்கே நிலச்சி நின்றுட்டுருக்காங்க. இப்போ இது முத்து தான் வந்து இது நடத்திட்டு வராரு. இந்த 2 வருஷமாக இது இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் நல்ல முறையில் இது நன்றாக நடைபெறும்.
பி கலைவாணன். எல்லாருக்கும் வணக்கம். பி கலைவாணன். பிறந்ததுலேருந்து இதே இடத்துல தான் இருக்கிறேன். இந்த நாகாத்தம்மா வந்து பாம்பாக ஒரு எடுத்து இங்கே நடமாட்டின்னு இருந்தாங்க. ஆனால் வந்து தோல் உரிச்சு போனதுனால அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு சின்னதாக நாங்கள் சின்ன வயசில் கோயிலாக கட்டினோம். அதுக்கப்புறம் இதானது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கொண்டுன்னு வந்தோம். இந்த கோயிலை போகாததுக்கு கவர்மெண்ட் எங்களுக்கு ஏதாவது பண்ணணும்.
இப்போ இந்த கோயில் போகாத அளவுக்கு ஏதாவது பண்ண அளவுக்கு ஏதாவது பண்ணணும். எனக்கு ஆற்று ஓரத்தில் காவ ஓரத்தில் இருக்கிறதுனால எடுக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அதுக்கு போகாததுனால ஏதாவது உதவி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். எங்களுக்கு கொஞ்சம் அம்மாவுக்கு தேவைப்பட்டது இடம் கொஞ்சம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஒதுக்குனாங்கன்னா எங்களுக்கு.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த தேவி நாகாத்தம்மன் கோயில் வந்து 23 ஆண்டுகளாக இங்கே இருக்கிறது. அப்போ வந்து இந்த அம்மா சின்ன கோயிலாக இருந்தாங்க. இங்கே யாருக்கும் வந்து நம்பிக்கை இல்லை. அதனால் வந்து ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் ஒரு மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. எனக்கு நடந்தது நம்பிக்கை வச்சு தான் நான் இந்த அளவுக்கு இவ்வளோ பேர் எடுத்து இந்த கோயிலை கட்டி வச்சுருக்கிறேன். நம்பிக்கை இல்லாதவங்க ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிட்டு போவாங்க. நம்பி வந்து இந்த அம்மா கிட்ட ஏன்னா ஒரு வரம் வாங்கின்னு போங்க, அது நடக்கலைன்னா திருப்பி என்னை வந்து கேளுங்க. அந்த அளவுக்கு இந்த அம்மாவுக்கு சக்தி இருக்குது, யாருக்கும் தெரியல. தெரியாத எனக்கு கூட இந்த 2 வருஷத்துல நாங்கள் இவ்வளோ பேர் இந்த கோயிலுக்கு வந்து போயிருக்கிறாங்கன்னா அப்போ அந்த அம்மா சக்தி இல்லாத இவ்வளோ பேர் வர வைப்பாங்களா? வர வைக்க முடியுமா? அந்த அம்மா சின்ன சிலையாக தான் இருந்தாங்க. இன்றைக்கி அந்த அம்மா அவ்வளோ ஹைட்டில் ஏற்றி அந்த அம்மா கம்பீரமாக உட்கார வைக்கிறாங்க. கால் மேலே கால் போட்டு உட்காந்து இருக்கிற அளவுக்கு அந்த அம்மா அவ்வளோ சக்தி அவங்க ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
மேலும் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இலை என்றார் நம் தெய்வ புலவர். ஆலயம் தொழுதல் சாலவும் நன்று என்றார் நம் தமிழ் மூதாட்டி. அந்த வகையில் அருள்மிகு ஆத்துக்கரை ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயத்தை கட்டித்தந்த கஸ்தூரி அம்மா அவர்களுக்கும் ஆண்டுதோறும் ஆடி ஆவணி மாத திருவிழாக்கள் நடத்தி வரும் ஆலய நிர்வாகிகள், பூசாரிகள், தொண்டர்கள், பக்தர்கள் ஆகியோருக்கும் பொதுமக்கள் அனைவரும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M STAR 7 news செய்திகளுக்காக மகேஷ்.
பசும் பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புற்றினிலே ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நாங்கள் பக்தியுடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நீ பாம்பாக மாறி, நீ பாம்பாக அதை பாங்காக குடித்து விட்டு தானாக ஆடி வா நீ மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாத்தா. இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரைவை நாடி நில்லாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.